Hi friends, welcome to Chellakutty Home. நடிகை விசித்ரா மேம்க்கு எப்போவுமே கேரளா ஆயுர்வேதா face pack தான் ரொம்ப பிடிக்குமாமா. அது ஏன் பிடிச்சிருக்குன்னு அவங்களுக்கு தெரியல, ஆனால் ரொம்ப பிடிக்கும், அதில் தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட ஃபேஸ் கருமையாக இருந்தது கூட நல்லா பிரைட்னஸ் கொடுத்தது இந்த கேரளா ஆயுர்வேதா face pack தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ நானும் கொடுக்கணும்ல, அதனால தாங்க நான் ட்ரை பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதிலேயே coffee powder வந்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேன் எடுத்துக்கோங்க. தேன் வந்து பியூர் தேனாக கிடைச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா லோக்கல் தேன்லாம் வந்து யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்கிற முடி வந்து நரைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால பியூர் தேன் எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் செஞ்சுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்க்ரப்பர் தான் ரெடி பண்ணுறோம். ஃபேஸில் இருக்கிற டேர்ன் சரியாகிறதுக்கும், ஃபேஸில் ஓப்பன் போர்ஸ்லாம் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கும், அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கும் தான் இந்த ஸ்க்ரப்பர் நம்ம பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா முகத்தில் இருக்கிற அழுக்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இது ரொம்ப முக்கியம் ஸ்க்ரப்பர் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணி நல்லா வந்து மசாஜ் மாதிரி கொடுக்கணுங்க. மசாஜ் மாதிரி கொடுத்துட்ருக்கிறப்போ ஓப்பன் போர்ஸ்லலாம் இருக்கிறது அழுக்கெல்லாம் வெளியில் வரத்துக்கு உங்களுக்கு தொடங்கும். சிலருக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்கும். மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபேஸ் பேக் அதுக்கப்புறம் தான் நீங்கள் போடணும். இந்த ஸ்க்ரப்பர் போட்ட உடனே கழுவிடாதீங்க, நல்லா காய விடுங்க. அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிட்டு வாங்க. ஸ்க்ரப்பர் போடுறதுனால பார்த்தீங்கன்னா முகத்தில் இருக்கிற mangu கூட மறையும் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முகத்தில் இருக்கிற mangu கூட வந்து உங்களுக்கு நல்லா வந்து கிளியர் ஆகும். ஏன்னா ஃபேஸில் இருக்கிற அழுக்குகள் தான் வந்து உங்களுக்கு மங்காக மாறுது. அதனால் வந்து உங்களுக்கு இந்த ஸ்க்ரப்பர் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இது வந்து நல்லா மசாஜ் கொடுத்தாச்சு. இது நல்லா காய விட்டுட்டு நான் கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லாவே skin க்ளோ கிடச்சிருக்கு. நம்ம அப்ளை பண்ண இடத்துக்கும் அப்ளை பண்ணாத இடத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? விசித்ரா மேம் சொன்ன ஸ்க்ரப்பு சூப்பராக வேலை செஞ்சிருச்சுங்க. அடுத்தது ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு தாங்க எடுத்திருக்கேன். கடலை மாவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்துக்கோங்க. தேன் வந்து எப்போவுமே ஆயுர்வேதாவுக்கு வந்துட்டு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானது. அதாவது மெடிசனாக எடுத்துக்கிட்டாலும் சரி தேன் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஸ் பேக்காவோ இல்லை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து தேன் எடுத்துப்பாங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக வந்து மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணுமே தான் நம்ம எடுத்திருக்கோம். கடலை மாவு ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக வந்து தேன், அதே மாதிரி இது கூடயே கொஞ்சமாக வந்து மில்க் ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் செஞ்சுக்கலாங்க. அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவும் தண்ணியாகவே போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் க்ரீம் பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் கூட வந்துட்டு உங்களுக்கு போகவே போகாது. நல்லா உங்களுக்கு அப்ளை பண்ண உடனே காயறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப சொத சொதன்னு இருந்தால் காயறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு பதத்துக்கு இருக்குது. இந்த இதை வந்து நான் கையில் அப்படியே வந்து மசாஜ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து கடலை மாவு சேராது, அதனால் நான் ஃபேஸில் போடலை, கையில் தான் நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ என் ரைட் ஹேண்டுக்கும் லெஃப்ட் ஹேண்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோமா? கண்டிப்பாக பார்த்துருவோம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகுது இந்த ஃபேஸ் பேக். இப்போ கை நிறைய நம்ம அப்ளை பண்ணியாச்சுங்க. இது நல்லா வந்துட்டு உங்களுக்கு காய விடணும். மசாஜ் கொடுத்து தாங்க நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபேஸ் பேக் முகத்தில் வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி கரும்புள்ளி, கருவளையம், முகப்பரு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு சொல்யூஷனாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நான் அப்ளை பண்ணிட்டு நல்லா வந்து காய விட்டாச்சுங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் டுவெண்ட்டி மினிட்ஸாவது நல்லா காய விடுங்க. பாருங்கள், நல்லா பிரைட்னஸ் கொடுத்துருக்கு. செம்ம கலராக இருக்குது. என்னால் நம்பவே முடியல. விசித்ரா மேம் சொன்னது கரெக்ட் தான். ஆயுர்வேதா ஃபேஸ் பேக் அப்படிங்கிறது ரொம்பவுமே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதே மாதிரி ஃபேஸ்க்கு எந்தவித டேமேஜும் கொடுக்காது, நல்லா க்ளோ கொடுக்கக்கூடியது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வாஷ் பண்ணுறப்போ சோப்பு எதுவுமே போடக்கூடாது, பிளெயின் வாஷ் தான் பண்ணணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.